Kayal Samayal பகுதியில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சமையல் வந்து காயல் ஸ்பெஷல் puliyannam. புளியானம்ன்றது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ரசத்தை தான் புளியானம்ன்றதை சொல்கிறோம். இந்த rasam வந்து ரொம்ப ந உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தியை வந்து உடம்புக்கு கொடுக்கும் அது. ஸோ டெய்லி நம்ம வச்சு சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது இது. இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல தேவையானது சீரகம், சோம்பு, மிளகு, கடுகு, காஞ்ச வத்தல் ரெண்டு, பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை கொத்து, பூண்டு ஒன்று, வெங்காயம் கொஞ்சோண்டு, தேங்காய் பூவு. இப்போ புளி வந்து கொஞ்சம் எடுத்துருக்கலாம். நான் இதில் வந்து புளி பேஸ்ட் யூஸ் பண்ணுறேன். அது எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். எண்ணெய் கொஞ்சம், உப்பு தேவையான அளவுக்கு. இப்போது புளி கரைசல் வந்து நம்ம எப்படி கரைக்கணும்னா, கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் வந்து உங்கள் தேவையான அளவுக்கு புளி எடுத்துங்க. நான் இதில் வந்து புளி பேஸ்ட் வந்து நல்லா புளிக்குன்றதுனால அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு கூட தேவைன்னா அதை பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. உடனே ஃபுல்லாக நம்ம சேர்த்துட்டோம்னா ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் வந்து தக்காளியை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுடுங்க. ஒரு தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுடுங்க. இப்போ உரல்ல வந்து மிளகு, கடுகு, கடுகு சிலர் போ போடுவாங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. சீரகம் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு அரை டீஸ்பூன். இதை முதல்ல வந்து நம்ம உரலை வச்சு இடிக்க போகிறோம். இது நல்லா நைஸாக இடிக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு இடிச்சிங்க. இந்த அளவுக்கு இருந்தா இருந்தால் போதும். ரொம்ப பட்டு போல் இடிக்க வேண்டாம். இடித்ததை வந்து நம்ம புளி கரைசலில் சேர்த்துருங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து காஞ்ச வத்தல். இந்த வத்தலை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் சுட்டு இருக்கேன். நான் அடுப்பில் வச்சு நீங்கள் கொஞ்சம் சுட சுட வச்சுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெங்காயம் நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அதை வந்து தோல் எடுக்காமல் அப்படியே போட்டுருங்க. முழு பூண்டையும் வந்து தோல் உரிக்க வேண்டாம், அப்படியே போட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு இடிச்சிங்க இதை. அதுக்கப்புறம் இதுலேயே பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக இடிக்கணும். ஒன்றுக்கு மேலே ஒன்று இடித்து தேங்காவையும் அதிலே போட்டு இடிச்சிருங்க. ரொம்ப நைஸாக எதுவுமே அரையக்கூடாது, பட்டும் படாமலும் தட்டின மாதிரி இருக்கணும். அதையும் எடுத்து நம்ம ரசத்தோட கலந்துருக்குறோம், அந்த புளிக்கரைசலோட. இப்போ மஞ்சத்தூள், உப்பு போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க.
கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். உங்கள் புளிப்பெல்லாம் இதில் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா அதுக்கப்புறம் புளிப்பு கூடிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. எப்போதுமே நம்ம என்ன செஞ்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுனீங்கன்னா நம்ம கடைசியில் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம கூட ஊ போட்டுட்டோம்னா நல்லா இருக்காது. இப்போ எனக்கு கொஞ்சம் புளிப்பு நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ தண்ணியை நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நம்ம பார்த்து பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அல்லது ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து அந்த புளியானத்தில் போட்டிருந்த கோறு, அந்த நம்ம தட்டி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கோரை எடுத்து கொஞ்சோண்டு, ஃபுல்லாக எடுக்க வேண்டாம், கொஞ்சோண்டு எடுத்து அந்த தாளிப்பில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. தாளிப்பை வந்து கருக விட்டுறாதீங்க, சிம்லேயே இருக்கட்டும் தாளிப்பு. நல்லா கரண்டி வச்சு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ரசத்தை ரச கலவையை இதில் ஊற்றிடுங்க. இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான உப்பு புளிப்பு எல்லாம் பார்த்துக்குங்க. கடைசியாகவும் கொஞ்ச நேரம் மூடி போட வேண்டாம். இப்போது அது அப்படியே கொஞ்சம் பாயில் ஆகட்டும். அந்த சுற்றி வர வந்து பபுள்ஸ் மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி பபுள்ஸ் சுற்றி வர வந்தோடனே ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. உடனே ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டுருங்க. இந்த rasam ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் இது நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடியது. நீங்களும் செஞ்சு பார்த்து உங்க கருத்தை சொல்லுங்கள். நன்றி.